ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வட மாநிலத்தவர்கள் பன்னி குட்டி போட்டது போல் குட்டி போட்டு மக்கள் தொகையை அதிகரித்துவிட்டனர் என கூறி அமைச்சர் Anbarasan மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளார்.
ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன அறுபத்தி ஆறுல நினைக்கிறேன், அறுபத்தி ஆறுல குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை எடுத்து வந்தாங்க. முதல் முதல்ல குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நம்ம இந்தியாவில் அறிமுகப்படுத்துறாங்க. எல்லா மாநிலம் கடை கடைபிடிக்கணும். உலகத்திலேயே சீனாவுக்கு அப்புறம் அதிகமா மக்கள் தொகை இருக்கிற நாடு இந்தியா. இது இப்படியே போச்சா நாடு உருப்படாது, மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை எடுத்து வந்தாங்க. எல்லா ஊரையும் முக்கோணம் போட்டான் சிவப்பு கலர்ல. இப்ப இருக்கிற இளைஞர்லாம் தெரியாது. முதல்ல என்ன சொன்னா, நாம் இருவர் நமக்கு இருவர்னா. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னும் அதிகமா தாங்க போயினே இருக்கிறதுனால நாம் இருவர், நாம் இரு நாம் இருவர் நமக்கு இருவர்னா நாம் இருவர் நமக்கு ஒருவர். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு காய் அஞ்சு வருஷம் கழிச்சு நாமே குழந்தை நமக்கேன்னு குழந்தைன்னா. இதை கரெக்டா கட்டு. அதாவது தமிழ்நாட்டுல தென் மாவட்ட மாநிலங்கள்ல கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாம் வந்து மத்திய அரசு சொன்னது ஏத்துக்கணும்னு சொல்லி கட்டுக்கோப்பா இருந்து ஒண்ணு ரெண்டுக்கு மேல எவனும் பெத்துக்கல நம்ம ஆளுங்க. இதனால ஜனத்தொகை குறைஞ்சிச்சு. இந்த வடநாட்டுல இருக்கிறவனுங்க பாரு, பண்ணி குட்டு போட்ட மாதிரி போட்டு மக்கள் தொகை எக்கச்சக்கமா ஆக்கி இப்ப மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு தொகுதி அடிபட்டு போகுது.